சிவன் என்பவன் யார்? மனிதனா, வெறும் கதையா, அல்லது கடவுளா, அல்லது இந்து கலாச்சாரத்தின் கூட்டு கற்பனையில் உருவான கட்டுக்கதையா? சிவலிங்கத்தின் உருவாக்கத்திற்கான அடிப்படை புராணம். ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டு உலகில் நான் பெரியவர், நீ பெரியவர் என்று விவாதம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு முன்னால் ஒரு மர்ம தூண் ஒன்று தோன்றியது. அவர்கள் இருவருக்கும் தூண் என்னவென்று புரியவில்லை. நம்மை விட வேறு ஏதும் உயர்ந்த சக்தியும் இருக்கிறதோ என்ற சந்தேகம் எழுந்தது. வலிமை மிக்க அந்த தூணின் மர்மத்தை தெரிந்து கொள்ள அவர்கள் முடிவு செய்தார்கள். பிரம்மா ஒரு வாத்தாக உருமாறி தூணின் உச்சியை கண்டுபிடிக்க மேல் நோக்கி பறந்தார். அதே நேரத்தில் விஷ்ணு ஒரு பன்றியாக உருமாறி வேரை கண்டுபிடிக்க தரையை தோண்டினார். இருப்பினும் அவர்களால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தூணிலிருந்து சிவபெருமான் தோன்றியதைக் கண்டதும் அவர்கள் தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வந்தார்கள். சிவன்தான் மிக உயர்ந்த சக்தி என்ற உண்மையை இந்த சம்பவத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.